ரெண்டு தேர்தல்களில் தூத்துக்குடி துப்பாக்கி சூட வச்சு திமுக லாபம் அடைஞ்சது, பெரிய வெற்றியை பெற்றது. 2019 மக்களவைத் தேர்தல், 2021 அசம்பிளி தேர்தல். இதில் பவருக்கு வந்தோடனே அத்தனை போலீஸ்காரன் மேலேயும், ஒருத்தர் ரெண்டு பேரில் எல்லார் மேலேயும் வந்து கிரிமினல் ஆக்ஷன், that is கொலை வழக்கு பதிவு செய்யணும்னு கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணுது. அதை ஸ்டாலின் கவர்மெண்ட்டு ரிஜெக்ட் பண்ணுது. அதாவது நடவடிக்கை எடுக்காது மட்டும் இல்லை, கம்ப்ளீட்டாக அந்த top police officers lobby, IPS lobby promote ஆகி மேலே வந்திருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த பிரச்சனையை எவ்வளோ தூரம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா தான் இது எந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை துரோகம் இதுன்றது நமக்கு புரியும். சிபிஐயோட இந்த சார்ஜ் ஷீட்டை நடவடிக்கையை பார்த்துட்டு ஜஸ்டிஸ் சுந்தர் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணுறார். இந்த கொடுமை ஏன் நடந்ததுன்னா, ஒரு தொழிலதிபர் இது நடக்கணும்னு விரும்பினார். And you all people, revenue and police officer, நீங்கள் எல்லாரும் ஆக்டட் ஒன்லி ஃபார், அவருக்காக தான் நீங்கள் செயல்பட்டு. மிக கடுமையான வார்த்தை. பல வாக்குறுதிகளை அள்ளி விட்டு மக்களை ஏமாற்றியது போல தான் இந்த விஷயத்துலையும் திமுக அரசு நடந்திருக்கிறது. கலெக்டர் ஆஃபீஸை கொளுத்த வந்தாங்க, நாங்கள் இல்லைன்னா கலெக்டர் ஆஃபீஸை கொளுத்துட்டு இருப்பாங்க, அதனால சுட்டோன்றார். சரி, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து 7 கிலோமீட்டர் தள்ளி ஒருத்தனை சுட்டு கொண்டீங்களே, அது என்ன கதை? போலீஸ் லாபியை கம்ப்ளீட்டாக காப்பாற்றுறாங்கன்னா எடப்பாடி கவர்மெண்ட்டும் ஸ்டாலின் கவர்மெண்ட்டும் ஒன்று தான்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். 2018 மே மாதம் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு நடைபெற்றது. அதில் ஈடுபட்ட வருவாய்த்துறை, காவல்துறையை சேர்ந்த 21 அதிகாரிகள், அரசு பணியாளர்களுடைய சொத்து விவரங்களை பற்றி ஆராய டிவிஏசிக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம், இந்த கேஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். 2011 2018 மே 22 அந்த துப்பாக்கி சூடு சம்பவம், துரதிருஷ்டவசமான சம்பவம். 100 நாள் போராட்டம், 99 நாள் அமைதியாக நடந்தது. 100 நாள் போராட்டத்தன்னைக்கு கலவரம் வெடித்ததாக சொல்லி போலீஸ் சுட்டதில் 13 பேர் கொல்லப்பட்டாங்க, பலர் காயமடைஞ்சாங்க. ஒரு மவுண்டட் வெஹிக்கிள்லேருந்து மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டிருந்த ஒருவர் வந்து சுடலக்கண்ணு அவர் பேர், காவலர் வந்து தடை செய்யப்பட்ட துப்பாக்கி, போராட்டக்காரர்கள் மீது தடை செய்யப்பட்ட துப்பாக்கியால் சுட்ட வீடியோஸ் நம்ம எல்லாருமே பார்த்தோம். மிகப்பெரிய கொந்தளிப்பை உண்டாக்குச்சு. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. அந்த சிபிஐ விசாரணையில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, சில ஆண்டுகள் கழித்து அவங்க சார்ஜ் ஷீட்டில் போடும்போது 2023 டிசம்பரில் சார்ஜ் ஷீட் போடும்போது அவங்க அதில் வந்து அவங்க எந்த விதமான குற்றமும் சிபிஐ அதிகாரி, இது காவல்துறையினர், தமிழக காவல்துறை ரெவென்யூ ஆஃபீஸர்ஸ் பண்ணலை, ப்ரொவோகேஷன் வந்ததால் தான் அவங்க தற்காப்புக்கு தான் சுட்டாங்கன்னு ஒரு அண்டப்புழுக சொன்னாங்க.
3 டிசம்பர்
அந்த சார்ஜ் ஷீட்டை சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வந்து ஏற்றுக்கொள்ள மறுத்தார். மறுபடியும் இந்த ஆண்டு ஜூன் மாதம் 6 மாதம் பொறுத்து அதே சார்ஜ் ஷீட்டை மறுபடியும் ஃபைல் பண்ணாங்க. அதில் வந்து Further investigations did not reveal criminality on the part of any public servant. எந்த குற்ற நடவடிக்கையிலையும் அந்த காவல்துறையினரோ வருவாய்த்துறையினரோ ஈடுபடவில்லை என்று தெரிந்ததால் இந்த கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சிபிஐ தெரிவித்தது. நான் இந்த வழக்கு எப்போ விசாரணைக்கு வருதுன்னா, மனித உரிமை ஆர்வலர் Henry Tiphagne, human rights activist Henry Tiphagne, ரொம்ப famous human rights People's Watch, அவர் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறார்.
People's Watch.
அதாவது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது முழு நடவடிக்கை எடுக்கணும்னு. அரசாங்கம் தட்டி கழிச்சுக்கிட்டே வருது. ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகும் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ இந்த வழக்கு நேற்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி எஸ்.எஸ். சுந்தர், என். செந்தில்குமார் அமர்வில் விசாரணைக்கு வரும்பொழுது தான் இவ்வளோ விஷயமும் வெளியில் வருது. அப்போ சிபிஐயோட இந்த சார்ஜ் ஷீட்டை நடவடிக்கையை பார்த்துட்டு ஜஸ்டிஸ் சுந்தர் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணுறார். நீங்கள் வந்து your hand in glove, the CBI has actually failed. Judge Sundar சொன்னது, CBI has actually failed. Is this the way in which you conduct investigations? No court will accept this. You are now hand in glove with the people who are respondents. அதாவது வந்து நீங்கள் வந்து கடமை தவறிட்டீங்க, குற்றம் சாட்டப்பட்டவங்களோட கை கோத்துக்கிட்டு நீங்கள் வந்து தவறு பண்ணுறீங்க, இதை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, ரொம்ப முக்கியமானது. A division bench இவங்க ரெண்டு பேரும் ordered the Madras High Court on Monday directed the DVAC, Directorate of Vigilance and Anti-Corruption, Tamil Nadu government, to conduct an inquiry into the assets of police and revenue officials involved in the 18 Thoothukudi Sterlite police firing in which 13 people were dead and submit a report by July 29th. அதாவது வந்து 2018 நடந்த அந்த துப்பாக்கி சூடில் சம்பந்தப்பட்டதாக சொல்லப்படும் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் சொத்து குவிப்பு பற்றி விசாரித்து ஜூலை 29க்குள்ளே இந்த மாதம் அறிக்கை தாக்கல் பண்ணோம். The bench ordered the details of the assets procured by the individuals in their names and those of their spouses and other close relatives at least 2 years prior to the police firing as well as 2 years after the incident must be collated and submitted before the court. இந்த 2018இல் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 2 வருஷம் முன்னால் வாங்கின சொத்து, 2018க்கு 2 வருஷம் பின்னால் வாங்கின சொத்து யார் யாருன்னா இந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள், அவர்களுடைய வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ அவர்கள், ப்ளஸ் அவங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், இதை கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக எடுத்து ஜூலை 29க்குள்ளே கொடுக்கணும். அடுத்தது தவிர இன்னொரு விஷயம் ஜட்ஜ் என்ன சொல்கிறார் சுந்தர், all this happened because one industrialist wanted this to happen. இந்த கொடுமை ஏன் நடந்ததுன்னா ஒரு தொழிலதிபர் இது நடக்கணும்னு விரும்பினார். He wanted to teach a lesson to everyone and therefore he made it happen. எல்லாருக்கும் ஒரு பாடம் கற்பிக்கணும்னு விரும்பினார், அதனால் இதை அவர் செஞ்சு காமிச்சார். And you all people, revenue and police officer, நீங்கள் எல்லாரும் ஆக்சுவலி ஆக்டட் ஒன்லி ஃபார் அவருக்காக தான் நீங்கள் செயல்பட்டுருக்கீங்க. மிக கடுமையான வார்த்தை, மிக மிக கடுமையான வார்த்தை. இதில் நம்ம இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும்னா, இதில் மாநில அரசு, அது நடந்தது எடப்பாடி கவர்மெண்ட், பட் இந்த அரசுக்கு, திமுக அரசுக்கு வந்து, ஸ்டாலின் அரசுக்கு வந்து இதில் வந்து ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. இவங்க கடமை தவறி இருக்காங்க திமுக அரசுன்றதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா, அந்த சம்பவம் நடந்த பிறகு வந்து ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்படுது. இன்னொன்று வந்து என்கொயரி கமிஷன் போடுறாங்க. ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற பெண் நீதிபதி ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு கமிட்டியை போடுறாங்க. அந்த கமிட்டி 2023 சம்பவம் நடந்த 5 வருஷம் பொறுத்து அறிக்கையை தாக்கல் பண்ணுது. 2022ல் அவங்க திமுக கவர்மெண்ட்டுக்கு அறிக்கையை தாக்கல் பண்ணுது. அந்த அறிக்கை கசிஞ்சு ஃப்ரண்ட் லைனில் வந்தது. அதுக்கு பிறகு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு அசம்பிளியில் வச்சிருச்சு. அந்த அறிக்கையில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கமாக வந்து நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்களும் வந்து பார்த்துக்கலாம். அதாவது வந்து இந்தியாவில் அமைக்கப்பட்ட விசாரணை கமிஷன்களில் எல்லா மாநில அரசுகளும் மத்திய அரசு அமைச்சரில் 90% வந்து போலீஸை காப்பாற்றுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த விசாரணை கமிஷனில் ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் சம்பந்தப்பட்ட காவலர்கள் கிட்டத்தட்ட ஒரு 14 பேர், ரெவென்யூ ஆஃபீஸர்ஸ், ஏடிஜிபி ரேங்க்லேருந்து கான்ஸ்டபிள் வரைக்கும் இருக்கவங்க, இவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை ப்ளஸ் கிரிமினல் நடவடிக்கை, கொலை வழக்கு பதிவு செய்து இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கமிஷன் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குது. ப்ளஸ் அதை தவிர நிதி உதவி எல்லாம் கொடுக்குது, அது பண்ணணுன்றாங்க, ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ். Now இந்த மாதிரி விசாரணை கமிஷன் அறிக்கைகள் என்பவை தேர் ரெக்கமெண்டேட்டரி நேச்சர். அரசு வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா நிராகரிச்சலாம், கொஞ்சம் ஏற்றுக்கலாம், மொத்தமாக நிராகரிக்கலாம், அல்லது கொஞ்சம் நிராகரிக்கலாம். இந்த விசாரணை கமிஷன் அறிக்கையை சட்டமன்றத்தில் 2022 நவம்பரில் வைக்கிறதுக்கு முன்னால் கேபினெட் கூடி ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்னு ஒன்றுவாங்க. அது ரெண்டையும் சேர்த்து தான் வைப்பாங்க. அதில் தமிழக அரசாங்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் கூடிய மாநில அமைச்சரவை என்ன முடிவு பண்ணுதுன்னா, இந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது வெறும் துறை ரீதியான நடவடிக்கை மட்டுமே எடுப்பது என்றும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற நீதிபதி அருணா ஜெகதீசனின் பரிந்துரையை நிராகரிப்பது என்றும் முடிவு செய்கிறது. இந்த முடிவை ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்டுன்னு பெஞ்சு வந்து இதில் வந்து அசம்பிளியில் வைக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு தவறான ஒரு நடவடிக்கை, உண்மையிலே வந்து ஒரு அரசியல் மோசடி அப்படின்னா, 2 தேர்தல்களில் தூத்துக்குடி துப்பாக்கி சூட வச்சு திமுக லாபம் அடைஞ்சது, பெரிய வெற்றியை பெற்றது. 2019 மக்களவைத் தேர்தல், 2021 அசம்பிளி தேர்தல். இதில் பவருக்கு வந்தோடனே அந்த ஆணையம் சொல்லுது, வழக்கமாக நான் மறுபடியும் சொல்கிறேன், வழக்கமாக இத்தகைய ஆணையங்கள் வந்து கமிஷன்ஸ் வந்து போலீஸுக்கு கிளீன் சிட் கொடுக்கும் 90% கேஸில். ரேர் அக்கேஷனில் அரிதினும் அரிதான நிகழ்வாகத்தான் அத்தனை போலீஸ்காரன் மேலேயும் ஒருத்தர் 2 பேரில் சுடலை கண்ணுலேருந்து அன்னைக்கு ஐஜியாக இருந்து இன்றைக்கி ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய ஒருவர் வரையிலும் வந்து எல்லார் மேலேயும் வந்து கிரிமினல் ஆக்ஷன், that is கொலை வழக்கு பதிவு செய்யணும்னு கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணுது. அதை ஸ்டாலின் கவர்மெண்ட்டு ரிஜெக்ட் பண்ணுது. நவ் அப்படியே கேமராவை கட் பண்ணிங்க, நேற்று ஹைகோர்ட்டு கொண்டு வந்தீங்கன்னா இவ்வளோ விமர்சனங்கள், இவ்வளோ கடுமையான கண்டனங்களை ஜட்ஜி தெரிவிச்சிருக்கார்.
இப்போ இந்த கவர்மெண்ட்டு பொலிட்டிக்கலாகவும் இந்த கவர்மெண்ட்டுக்கு Dmk க்கு ஒரு பெரிய பாத்தியதை இருக்குது. ஏன்னா 2 எலெக்ஷனில் அதை வச்சு நீங்கள் வந்து ஓட்டு வாங்குனீங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, Mk Stalin அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது தென்னிந்தியாவின் ஜாலியன் வாலாபாக் என்று தூத்துக்குடி துப்பாக்கி சூடு குறித்து பேசினார். அவருடைய கட்சிக்காரர்களும் திமுக காரர்களும் பேசினார்கள்.
21 தேர்தலில் ஆட்சிக்கு வந்தால் அவங்க மேலே வந்து கிரிமினல் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு.
கிரிமினல் நடவடிக்கை எடுப்போன்னு வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் அப்படியே பல்ட்டி அடித்து அந்த போலீஸ் லாபியை காப்பாற்றினாங்க. நேற்றைக்கு ஹென்ரி திஃபேங்கோட ரிப்போர்ட்டில் இந்த கடுமையான கண்டனங்களை மெட்ராஸ் ஹைகோர்ட் தெரிவிச்சிருக்கு. நவ் இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜூலை இப்போ மே 18 2018க்கு 2 வருஷம் முன்னால் 2 வருஷம் பின்னால் இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எவன் எவ்வளோ சொத்து வாங்கினா, அவன் பொண்டாட்டி புள்ள, அவன் பினாமிஸ் எவ்வளோ வாங்கினாங்கன்னு. அதுவும் இந்த டைம் ஃப்ரேம் பாருங்கள், ஜூலை 29, ஜஸ்ட் 1-2 வீக்ஸ் கூட கிடையாது.
Preliminary report July 29.
Preliminary report correct, July 29 preliminary report கொடுன்னு கேட்குறாங்க. நவ் இது ரொம்ப பெரிய ஒரு மாநில அரசுக்கு, தமிழக அரசுக்கு இது மிகப்பெரிய தலைகுனிவு. ஏன்னா மறுபடியும் சொல்கிறோம், 5 ஆண்டுகளுக்கு முன்பு இது நடக்கும்பொழுது பொலிட்டிக்கலாக அதை மேக்சிமம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி 2 தேர்தல்களில் வாக்குகளை அறுவடை செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் ஆட்சிக்கு வந்தோன்னா அந்த கமிஷன் ஆஃப் என்கொயரி சொல்லுது அவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீதுன்னு. யூஸ்வலாக அப்படி பண்ணவே மாட்டாங்க. ஆனால் அவுட் ஆஃப் வே போய் அவங்கள காப்பாற்றுற முடிவு எடுத்து அந்த சிபாரசை நிராகரிப்பது என்று கவர்மெண்ட் முடிவு பண்ணுது. இன்றைக்கி ஹென்ரி திஃபேங்கோட பெட்டிஷனில் அரசாங்கம் வந்து நல்லா சரியான ஒரு எப்படி சொல்லுது சிக்கலில் வந்து மாட்டிருக்குது. நீங்கள் இப்போ சம்மந்தப்பட்ட போலீஸ்காரன் மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா அரசியல் ரீதியாக நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் எவ்வளவோ போலியான பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க, தப்பிச்சுக்கலாம். அதில் இதுவும் ஒன்று. ஆனால் லீகலாக எப்படி எஸ்கேப் ஆவீங்க? சட்ட ரீதியாக ஜட்ஜு பிடிச்சிட்டாரு உங்களை.
இன்னொரு விஷயம் வந்து இதில் அந்த அருணா ஜெகதீசன் ஆணையத்துடைய அந்த பரிந்துரைகளை டேபிள் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது 3 வருவாய்த்துறை அதிகாரிகள் இது சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்க மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுத்துட்டாங்க. குற்றவியல் நடவடிக்கையை நிராகரித்தாலும் இதை வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் காவல்துறை மேலே அந்த டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் கூட எடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. ஏன்னா பலருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. லோயர் லெவலில் இருக்கிற ஹெட் கான்ஸ்டபுள், கான்ஸ்டபுள்ஸ் இந்த மாதிரியான லோயர் கேட்டகரிக்கு மட்டும் ஆக்ஷன் எடுத்துட்டு மேலே இருந்த எஸ்பி, டிஎஸ்பிக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அங்கேயுமே அவங்க சொன்ன வார்த்தை மீறியிருக்காங்கிற ஒரு விஷயம் தானே இருக்குது.
எக்ஸாக்ட்லி. அதாவது ரொம்ப லோ லெவலில் ஆக்ஷன், அது கூட வருவாய்த்துறை அதிகாரிகள் மேலே சின்ன ஆக்ஷனு, ஒன்றும் பர்மனெண்ட்டாக யார் மேலே ஆக்ஷன் இல்லை. 10 நாள் என்னமோ சஸ்பெண்டு, மறுபடியும் வேலைக்கு வந்துட்டான், ஒரு டிஏ கட்டு, இந்த இவ்வளோ தான். போலீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ஸ்பெக்டர் 4 கான்ஸ்டபிளை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அது எவ்வளோ நாளைக்குன்னா ஒரு வாரமாக 10 நாளாக, மறுபடியும் அவங்க எல்லாம் ரீஇன்ஸ்டேட்டடு. ஆனால் இந்த துப்பாக்கி சூட்டுக்கு மூளையாக இருந்து செயல்பட்ட அவர் பேர் மறந்துடுச்சு எனக்கு, அன்னைக்கு ஐஜியாக இருந்து இன்றைக்கி வந்து இப்போ ஏடிஜிபியாக இருக்கார், வெல்ஃபேரில் இருக்கார். அவர் வந்து அவர் ப்ரமோஷனாகி ஐஜியாக இருந்தவர் இந்த கவர்மெண்ட் வந்தோன்னே ஏடிஜிபி ஆகிட்டார். Premananda Sinha south Chennai additional commissioner இருந்தார். போன வாரம் வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடக்கும்போது சவுத் சென்னை இன்ஸ்பெக்டர் ஜெனரல், அவர் அடிஷ்னல் கமிஷனர், அவரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து அந்த துப்பாக்கி சூடப்போ டிஐஜியாக இருந்தவர். இந்த கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட் வந்தோன்னா அவர் ஐஜியாக ப்ரொமோட் ஆகிறாரு. அதாவது நடவடிக்கை எடுக்காது மட்டும் இல்லை, கம்ப்ளீட்டாக அந்த top police officers lobby, IPS lobby promote ஆகி மேலே வந்திருக்குது. ஆனால் நீங்கள் 5 வருஷம் 3 வருஷம் 18லேருந்து 21 வரைக்கும் அதை பேசாத பேச்சு கிடையாது. அதை அரசியல் ரீதியாக எவ்வளோ தூரம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணீங்க. கடைசியில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஆட்சிக்கு வந்தோன்னே எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் commission enquiry, Aruna Jagadeesan committee commission recommend பண்ணியும் ஒரு நடவடிக்கையும் ஒரு போலீஸ்காரன் மேலேயும் எடுக்கல. அதுதான் ஹென்ரி டிஃபைங் பெட்டிஷனில் இங்கே வந்து நிற்குது. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ஆர்டர். நான் என் அனுபவத்தில் இப்படி ஒரு ஆர்டரை வந்து பார்த்ததில்லை. சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் சம்பவத்துக்கு 2 வருஷம் முன்னாலையும் பின்னாலையும் எவ்வளோ சொத்து சேர்த்துருக்கான்னு டீட்டெயிலில் கொண்டு வாண்டுறது. ஆகவே இது மாநில அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தலைகுனிவு தான் இது. இது வந்து
இதே உயர்நீதிமன்றம் வந்து கடந்த வாரம் சுமார் ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி வந்து அதிகபட்சமாக போன 10 நாள் தான் இருக்கும். அதில் வந்து இதே தூத்துக்குடி வழக்கில் சிபிஐயோட விசாரணை சரியில்லை அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சதோடு இல்லாமல் ஏன் அவங்க மேலே கொலை வழக்கு போடலை அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருந்தாங்க.
எக்ஸாக்ட்லி
இதை இப்போ சீரியஸ் ஆக்கி கோர்ட் ஃபைல் பண்ண சொன்னாங்கன்னா அப்போ அரசாங்கம் என்ன பண்ணும், இல்லை என்ன பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாகும்?
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. அதை நோக்கி தான் போகுது இது. இப்போ கடந்த முறை விசாரணைக்கு 10 நாளைக்கு முன்னால் வந்தப்பயே கடுமையாக புல் அப் பண்ணுவாங்க. They pulled up the government and pulled up the CBI. இப்போ நேற்று எங்கே வந்து நிற்குதுன்னா, நீ அவன் எவ்வளோ சொத்து சேர்த்தான் எடுத்துகிட்டு வாண்டுறாங்க. ஆக்சுவலாக மர்டர் சார்ஜஸ் இவங்க மேலே ஃபைல் பண்ணணுன்றது தான் அருணா ஜெகதீசன் கமிஷன் ரிப்போர்ட்டோட ஃபைண்டிங்கு. அதை கவர்மெண்ட் ரிஜெக்ட் பண்ணுது. நான் இதை ADMK கவர்மெண்ட் பண்ணுச்சுன்னா நமக்கு ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஏன்னா அவங்க கவர்மெண்ட்டில் தான் இது நடக்குது. போலீஸ் மேலே எந்த தப்பும் இல்லை, ப்ரொவோகேட் பண்ணது ப்ரொட்டஸ்டர்ஸ், போராட்டக்காரர்கள் அப்படின்றது தான் ADMK கவர்மெண்ட்டோட stand, which is logically correct. அவங்க கவர்மெண்ட் அவங்க விட்டு கொடுக்கல. ஆனால் அப்போ திமுக வந்து அதை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுச்சு, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுச்சு. இன்றைக்கி கவர்மெண்ட் வந்தோன்னே கமிஷன் ஆஃப் என்கொயரியோட ரெக்கமெண்டேஷனையும் தூக்கி கடாசிட்டு அவங்களுக்கு எந்த விதமான தண்டனையும் இல்லாமல் க்ளீன் சிட்டு கொடுத்துட்டு ப்ரமோஷனும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நாளைக்கு வந்து ஹைகோர்ட் வந்து சார்ஜ் ஷீட் எல்லாரும் மேலேயும் மர்டர் சார்ஜ் போடு அப்படின்னா, மர்டர் சார்ஜ் போடணுன்னா சாதாரணமாக இல்லை, சில பேர் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கூட உள்ளே வைக்கணும். அப்போ எவ்வளோ பெரிய நெருக்கடி. அதான் பல வாக்குறுதிகளை அள்ளி விட்டு மக்களை ஏமாற்றியது போல தான் இந்த விஷயத்துலையும் திமுக அரசு நடந்திருக்கிறது. இது கோர்ட் நல்லா பிடிச்சிட்டாங்க. இப்போ டிவிஷன் பெஞ்ச் நல்லா பிடிச்சிருக்குது. இதை வெறுமனே நேற்றைய அப்சர்வேஷன்ஸோட மட்டும் பார்க்கக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த பிரச்சனையை எவ்வளோ தூரம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா தான் இது எந்த மாதிரியான ஒரு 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 விதமான நம்பிக்கை துரோகம் இதுன்றது நமக்கு புரியும்.
ஸோ இப்போ இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது ஒருவேளை அங்கே கவர்மெண்ட்டுக்கு ரிலீஃப் கிடச்சிச்சு அப்படின்னா இந்த இதுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுமா? இல்லை
அவன் நிச்சயமாக பின்னடைவு ஏற்படும், காலதாமதம் ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நாள் ஆக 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 வந்து தீவிரத்தன்மை குறைஞ்சிக்கிட்டே போகும். கிரிமினல் கேசஸில், இண்டிவிஜுவல் கேசஸில் பார்த்தீங்கன்னா கூட, ஒரு கொலை கேஸில் கூட அக்யூஸ்ட் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா ட்ராக் பண்ணிக்கிட்டே போவான். 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் ட்ராக் பண்ண பண்ண அவன் விடுதலை ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சாட்சியெல்லாம் செத்துருவான், அட்மாஸ்பியர் மாறும், அதாவது மைண்ட் செட்டே மாறும். அதனால் இப்போ இந்த இதுக்கு, ஏன்னா அவர் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்னு பேர் சொல்லாமல் சொல்கிறார் ஜட்ஜு, யாருன்னு தெரியும் எல்லாருக்கும், அகர்வால், வேதாந்தா ஓனர் அகர்வால். அகர்வாலோட இன்ஃப்ளூயன்ஸ் என்னன்றது நமக்கு தெரியும். இந்த ஆர்டருக்கு எதிராக, டிவிஷன் பெஞ்சோட ஆர்டருக்கு எதிராக தமிழ்நாடு கவர்மெண்ட்டே போகலாம், இல்லை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இதில் குற்றம் சாட்டப்பட்டவங்க யாராவது போகலாம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்கன்னா Supreme Court is an unpredictable horse. அது என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. பெரிய பெரிய வக்கீல் கபில் சிபல், ஹரிஷ் சால்வே, அபிஷேக் மனு சிங்வி, முகுல் ரோத்தகி, உண்மையை பொய்யனும் பொய்யை உண்மைன்னு பேசக்கூடியவனுங்க இருக்காங்கல்ல. ஒரு நாளைக்கு 45 லட்சம் 50 லட்சம் ஃபீஸ் வாங்கிட்டு ஒரே கேஸில் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பானுங்க, பாம்பே ஹைகோர்ட்டில் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பானுங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பானுங்க. அதனால் வந்து அப்படியே மயக்கி விட்டு குழப்பி விட்டு ஈயம் பூசினா மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்னு ஒரே வாதத்தை லா is an ஆஸ்ன்னு வாங்கல்ல, முன்னால் போனால் இடிக்கும், பின்னால் போனால் கடிக்கும். அதனால் சுப்ரீம் கோர்ட்டு போய் உங்களுக்கு ரிலீஃப் வந்தாலும் வரலாம், இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரம் பாத்தியதை இருக்குது. ஒரு நாளைக்கு 50 லட்சம் ஃபீஸ் ஜட்ஜு கொடுக்குறது, வக்கீலுக்கு கொடுக்கறதுன்றதுலாம் இவங்களுக்கெல்லாம் சம்மந்தப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கோ அல்லது அரசுக்கோ ஒன்றுமே கிடையாது. அதனால் இவங்களுக்கான ரிலீஃப்ன்றது சுப்ரீம் கோர்ட்டில் போனால் தெரியாது நமக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுன்னு தெரியாது. ஸ்டே பண்ணலாம், ஸ்டே பண்ணாமலும் இருக்கலாம். We don't know.
ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் ரீஇன்ஸ்டேட் பண்ணது, ஹைகோர்ட் சொன்னதை அப்படியே நீங்கள் இம்ப்ளிமெண்ட் தான் பண்ணணும், நாங்கள் இதில் தலையிட மாட்டோம், இல்லை அதை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லும்போது அப்போது
நெருக்கடி முற்றும். அதில் இருக்க ஒரு ரிஸ்க்கு தான். இப்போ இதில் இருக்க ஒரு ரிஸ்க் வந்து சுப்ரீம் கோர்ட்டை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. என்ன தான் பெரிய பெரிய வக்கீல் வந்து நின்னாலும் அன்னைக்கு அந்த பர்டிகுலர் டே அல்லது கேஸோட தன்மை ஜட்ஜோட மூடை பொறுத்து டிஸ்மிஸ் பண்ணிட்டு, ஆமாம் கரெக்டு தான், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வந்து அட்ராஷியஸ் பிஹேவியரு, டிவிஷன் பெஞ்ச் சொன்னதில் எந்த தப்பும் இல்லை, 2 வருஷமால வாங்கின சொத்து 2 வருஷத்துக்கு பிறகு வாங்கின சொத்து என்ன தப்பு, நீ நேர்மையான தானே, உத்தமம் தானே கூட அப்படின்ட்டாங்கன்னா தீர்ந்தது கதை. But at the end of the day CBI தான் ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சின்னும் போது வேதாந்தாவுக்கு எதிராக சிபிஐ போமா, அகர்வாலுக்கு எதிராக சிபிஐ போமா? எத்தனை லட்சம் கோடிக்கு ஒரு அதிபர், எத்தனை நாடுகளில் தொழில் இருக்குது?
இல்லை, இப்போ இதில் டிவிஎஸ்சி கிட்ட தானே சார் கொடுத்துருக்காங்க விசாரிக்க சொல்லி.
இல்லை விசாரிக்க சொன்னது டிவிஎஸ்சி கிட்ட, அது ப்ராப்பர்ட்டிஸ் அசஸ்மெண்ட்டு. அது கொடுத்துட்ட பிறகு மெயின் கேஸை நடத்துறது சிபிஐ தானா? சிபிஐ யார் கண்ட்ரோலில் இருக்குது? CBI is a caged parrot. அதனால் அதாவது அடுத்தடுத்த ஸ்டேஜில் போனால் கூட அது என்னன்னு தெரியாது. பட் ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஒருவேளை இந்த ஆர்டருக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவங்க போகல அல்லது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இவங்களுக்கு ஸ்டே கிடைக்கல சம்மந்தப்பட்டவங்களுக்குன்னா சிபிஐ கண்டிப்பாக விசாரணையை தொடர்ந்து ஆகணும். அப்போ சிபிஐ விசாரணை தொடரும்போது எது வரைக்கும் போகும்? அது
அடுத்த கேள்வி அதான் இருந்துச்சு. என்ன இப்போது ஜட்ஜஸே வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆசைப்பட்டார், பாடம் புகட்டுன்னு நினச்சாரு, அவருக்காக நீங்கள் வந்து வேலை பார்த்தீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மேலே உங்களால் ஆக்ஷன் எடுக்க முடியல. அதை தாண்டி காவல்துறையோடு நிறுத்திடுறாங்க. காவல்துறையை தாண்டி அதுக்கு ஒரு ஹோம் செக்ரட்டரி இருக்காங்க, ஒரு அமைச்சர் இருக்கார். இன்ஃபேக்ட் அது வந்து உள்துறை வந்து முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்குது.
முதலமைச்சர் கண்ட்ரோலில், பொலிட்டிக்கல்
பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் கிட்ட இருக்குங்கும்போது அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு ஸ்டேக்குமே இல்லையா? வெறுமனே காவல்துறை அந்த பகுதியில் அந்த காவல்துறை வந்துட்டு செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்கள அப்படியே இஷ்யூ வந்து கை கழுவி விடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
அது ஒரு பெரிய இஷ்யூ தான். இதுதான் போலீஸ் லாபி கேட்குற கேள்வி. நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி. போலீஸ் லாபி என்ன கேட்குறாங்கன்னா, கரெக்ட், நாங்கள் சுட்டோம், நாங்கள் என்ன எங்களுக்கு விருப்பப்பட்டா சுட்டோம், பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் கிளியர் பண்ணி தான் சுட்டோம். கிரிஜா வைத்தியநாதன் சீஃப் செக்ரட்டரி, அந்த அம்மா என்ன சொன்னாங்க? எனக்கு தெரியாது, நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், சாப்பிட போகுதுன்னு எடப்பாடி பழனிசாமி ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட சொல்கிறாரு. அவங்க அந்த கமிஷனில், அருணா ஜெகதீசன் கமிஷனில் அப்போ சீஃப் செக்ரட்டரி அந்த கிரிஜா வைத்தியநாதன் என்ன சொன்னாங்க? எல்லாமே தெரியும் சிஎம்க்குன்னாங்க. மேலே இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியும் தான் அந்த அம்மா சொன்னாங்க. நான் வந்து ப்ரீஃப் பண்ணிகிட்டே தான் இருந்தேன் சீஃப் மினிஸ்டர்னு தான் அவங்க சொன்னாங்க. அப்போ இதில் எந்த லெவலில் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? துப்பாக்கியால் சுடணுன்ற முடிவை, ஃபயர் ஓப்பன் பண்ணணுன்ற முடிவை எடுத்தது யார்? சீஃப் மினிஸ்டர், அன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் இருந்த எடப்பாடியா, அல்லது அன்னைக்கு ஹோம் செக்ரட்டரி அவர் பேர் மறந்துச்சு அவரா, அல்லது சீஃப் செக்ரட்டரி கிரிஜா வைத்தியநாதனா, அல்லது வந்து அன்னைக்கு இருந்த டிஜிபி ராஜேந்திரனா? யார் எடுத்தா அந்த முடிவை? At what level you will fix responsibility? Usually ஸ்பாட்டில் இருக்க ஆஃபீஸர்ஸ் லெவலில் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, அதோடு அது முடிஞ்சுக்கும். இப்போ இந்த சம்மந்தப்பட்ட காப் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க லெவலில் தான் அது. எடப்பாடியோ கிரிஜா வைத்தியநாதனோ டி.கே. ராஜேந்திரனோ போகாது. அவர் தான் எடுத்தார். ஸ்பாட் ஆஃபீஸர் ஐஜி அவங்க, அவர் ஜோனல் ஐஜி. அவர் நிலைமை கட்டுப்பாட்டை மீறி போகும்போது போய் பர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஃபயர் ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். ஆனால் சம்மந்தப்பட்ட இடத்துலேருந்து ஜட்ஜு கேட்டிருக்காரு, 7 கிலோமீட்டர் தள்ளி ஒருத்தனை சாவடிச்சிருக்கீங்க, அது எப்படின்றார். நியாயமாக கேட்குறாரு ஜட்ஜு.
ஏன்னா போலீஸ் தரப்பு சொன்னது வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ள வன்முறை
கலெக்டர் ஆஃபீஸை கொளுத்த வந்தாங்க, நாங்கள் இல்லைன்னா கலெக்டர் ஆஃபீஸை கொளுத்துட்டு இருப்பாங்க, அதனால சுட்டோன்றாரு. சரி, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து 7 கிலோமீட்டர் தள்ளி ஒருத்தனை சுட்டு கொண்டீங்களே, அது என்ன கதை? ஆகவே இது வந்து இப்போ இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, இப்போ எடப்பாடியை குறை சொல்கிறதுல வேஸ்ட் இதுன்னு நான். எடப்பாடி தோத்துட்டார், அவர் சிஎம் இல்லை. இப்போ நான் இந்த கவர்மெண்ட் தான் ஆக்ஷன் எடுக்கணும். நீங்கள் பழசையே பேசிகிட்டு இருக்க முடியாதுங்க. அவங்க தப்பு பண்ணாங்க, அதனால தான் வீட்டுக்கு அனுப்பப்பட்டாங்க. பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்புக்கு ஏன் ரோல் இல்லைன்னு கேளுங்க, அதை கேளுங்க. ஆனால் ஆக்ஷன் எடுக்கக்கூடிய பாத்தியதை, ஆக்ஷன் எடுக்கக்கூடிய இடத்துல இப்போ இருக்கிறது யாருன்னா Dmk கவர்மெண்ட். இவங்க பவரில் இருக்காங்க. இவங்க அருணா ஜெகதீசன் கமிட்டி ரிப்போர்ட்டோட அந்த ரெக்கமெண்டேஷன், கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும் போலீஸ் மேலேன்ற ரெக்கமெண்டேஷனையே ரிஜெக்ட் பண்ணுறாங்க. போலீஸ் லாபியை கம்ப்ளீட்டாக காப்பாற்றுறாங்கன்னா எடப்பாடி கவர்மெண்ட்டும் ஸ்டாலின் கவர்மெண்ட்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். நான் சொல்றது புரியுது இல்லையா உங்களுக்கு?
போலீஸ் லாபியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் ஒன்று தான். நீங்கள் இந்த பர்டிகுலர் இஷ்யூவில் ரெண்டு பேரும் ஒரே ஸ்டாண்டு தான், திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும். Because நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்க ரெக்கமெண்ட் கமிஷன். சி பொலிட்டிக்கலாக நீங்கள் இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி 2 எலெக்ஷனை ஜெயிச்சிங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா கண்டிப்பாக சம்மந்தப்பட்டவர்களை கிரிமினல் நடவடிக்கை எடுப்போம், நீங்கள் தண்டிக்கப்படுவார்கள். நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்க, கமிஷன் ரிப்போர்ட்டும் அவங்கள இன்டெக்ட் பண்ணுது. ஆனால் நீங்கள் அதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அவங்க மேலே எந்த ஆக்ஷனும் இல்லைன்னா எடப்பாடி கவர்மெண்ட் பண்ணதும் நீங்கள் பண்ணதும் ரெண்டும் ஒன்று தானே. Both are equal, both are same.
In fact Edappadi பீரியட்ல ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கல, நீங்கள் தான் ப்ரொமோஷன்ஸ் கொடுக்குறீங்க.
நீங்கள் தான் ப்ரொமோஷன் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு மேலே கொண்டு போறீங்க. டிஐஜி வந்து ஐஜி வந்து ஏடிஜிபி ஆகிறாரு, டிஐஜி வந்து ஐஜி ஆகிறாரு.
அதில் ஒரு பர்டிகுலர் ஆஃபீஸருக்கு 2 ப்ரொமோஷன் வந்திருக்கு.
ஆமாம். ஆகவே இது வந்து இதோட அடுத்த அடுத்த ஸ்டேஜுக்கு போச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு எம்பரேஸ்மெண்ட்டு தான். பட் அது அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க சுப்ரீம் கோர்ட்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இதுவரை எங்களோட எனது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.